Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனியாவோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிருச்சுன்னு இனியா மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே ரொம்ப ரொம்ப மனவேதனையில் இருக்காங்க. ஆனால் இனியாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன சுதாகரை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு பாக்கியா பயங்கர கோவமாக கிளம்புறாங்க. அப்போ கோபி இருந்துட்டு, பாக்கியா நீ எதுவும் பேசாத, நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மிஞ்சி போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, போய் கேட்பீங்க, இல்லை சம்மந்தி அப்படி சம்மந்தி அப்படின்னு அவங்க நடிக்குவாங்க, நீங்கள் அதோட சரின்னு விட்டுட்டு வந்துடுவீங்க. இந்த விஷயத்த வீட்டில் சொல்லணும்னு கூட உங்களுக்கு தோணலை, என்ன இருந்தாலும் நீங்கள் பண்ணி வச்ச கல்யாணங்கிறதுனால தானே அப்படின்னு. ஏன் கோபி இந்த விஷயத்த நீ சொல்லியிருக்கணும்ல, எவ்வளோ பெரிய விஷயம், இப்படி ஒரு ஆள் கூட இனியா இருக்கிறேன்னு சொன்னால் கூட நீங்கள் நீ என்ன பண்ணியிருந்திருக்கணும், பாக்கியா கிட்டேயோ என்கிட்டயோ வீட்டில் கலந்து பேசி இப்படி ஒன்று நடக்குது, இனியா இந்த மாதிரி சொல்கிறா அப்படின்னு கேட்டுட்டு இனியாவை கூட்டிகிட்டு வந்துருந்துருக்கணும். ஒரு வேளை அவன் முரட்டுத்தனமாக ஏதாவது இனியாவை பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும், நம்ம பிள்ளை நமக்கு மறுபடியும் கிடச்சிருக்குமா அப்படின்னு ஈஸ்வரி திட்டுறாங்க. அப்போ கோபி இருந்துட்டு, இல்லைம்மா நான் அதுக்காக தான் பயந்தேன், அவரும் கெஞ்சினாரு, இனி அந்த மாதிரி எதுவும் நடக்காதுன்னு, இதுக்கு முன்னாடி இருந்தே இவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்கிறாங்க அப்படின்னு கூட கல்யாணத்து டைம்லலாம் ஒழுங்காக தானே இருந்தார், ஸோ அந்த மாதிரி ஏதாவது நல்லது நடக்கும்னு நான் நினச்சிட்டேன், தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. ஐயோ டேடி ப்ளீஸ் வேண்டாம், என்னை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, மா அவரே பாவம் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு, இந்த விஷயம் அவர் தெரிஞ்சதுமே ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு, இந்த விஷயத்த நீங்களும் அனுபவிக்க வேண்டாம், கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டான்னு தான் நானும் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். இப்போ தான் பர்த்டே பார்ட்டி கொண்டாடிட்டு உங்கள் பாட்டியும் உங்கள் அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாக போயிருக்காங்க, அவங்க நிம்மதியை கெடுக்கணுமா அப்படின்னு ஆண்டி கேட்டாங்க, அதுக்காக தான் நான் இந்த விஷயத்த தள்ளி போடணும்னு நினச்சேன். நிதிஷ் சரியாயிருவாருன்னு அங்கிள் சொன்னதை நான் நம்பிட்டேன், அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா எனக்கு தெரிய வந்துச்சு, இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை, நான் ரொம்ப சேஃபாக தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், ஆனால் நடந்த வரைக்கும் ஏதாவது தப்பாக நடந்திருந்ததுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு, கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுறாங்க பாக்கியா. அதுக்கப்புறம் நம்ம ராமமூர்த்தி ஃபோட்டோ பக்கத்தில் போய் நின்று, மாமா நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நடக்க விட்டுருக்க மாட்டீங்க, என் வாழ்க்கையில் நடந்த அதே வழியை என் மகளுக்கும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளையும் திட்டிட்டு இருக்காங்க. பாக்கியா நீ ஒன்றும் பயப்படாத, நம்ம பொண்ணு சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டால அதுவே நமக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்னால் அப்படி ஏற்றுக்க முடியல, இனியா சேஃபாக வந்துட்டாதான், ஆனால் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கா இந்த சின்ன வயசில், அவளுக்கு கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா கூட அவள் சந்தோஷமாக தான் இருந்திருப்பா. எங்கே உங்களுக்கு பிடிக்காத அந்த ஆகாஷை இனியா கல்யாணம் பண்ணிக்குவாளோங்கிற பயத்தில் தானே இப்படி அவசர அவசரமாக ஒரு மாப்பிள்ளையை பார்த்து பெரிய இடம் பணம்னு சொல்லி அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க. இப்போ என்ன நடந்தது பார்த்தீங்களா, ஒரு வேளை இனியாவுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்ததுன்னா அவங்க யாரையுமே நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டு கத்துறாங்க. அப்போது அதாவது ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் நான் எப்படி அமைதியாக இருந்துட்டேனோ அதே மாதிரி இனியா விஷயத்துலேயும் அமைதியாக இருப்பேன்னு அவங்க எப்படி நினச்சிட்டாங்க, நான் கண்டிப்பாக இதை சும்மா விட போகிறதில்ல, உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன் அப்படின்னு நம்ம பாக்கியா கிளம்புறாங்க. கிளம்பும்போது போலீஸ்க்கு ஒரு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க இந்த விஷயத்தை பற்றி. ஸோ அவங்க தான் எல்லாத்தையும் சீட் பண்ணியிருக்காங்கிறதும் வெளியே வந்துருச்சு. ஆனால் நம்ம பாக்கியா இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத போலீஸ்காரங்க சுதாகருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சார் உங்கள் மேலே உங்கள் சம்மந்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எப்போ வேணாலும் போலீஸ் வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு. அதில் நான் பார்த்துக்கிறேன், நான் நிதிஷாவே வெளியே கொண்டு வந்துட்டேன், எவ்வளோ பெரிய கேஸு, இதிலெல்லாம் ரொம்ப சாதாரணமாகவே நான் வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே சார் பார்த்துக்கோங்க அப்படின்னு அந்த போலீஸ் ஃபோனை வச்சிடுறாரு. ஸோ பாக்கியாவுக்கு ஃபேவர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போது சுதாகரும் சந்திரிகாவும் ஏற்கனவே நிதிஷை அப்படி இப்படின்னு எக்கச்சக்க பணத்தை கொட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுவும் இனியாவோட குடும்பத்து முன்னாடி ஈகோவுக்காக தான். ஸோ இந்த விஷயம் நடக்கும்னு இவங்க யாருமே எதிர்பார்க்கல. இனியாவோட ஆஃபீஸ்லையுமே இனி நிதிஷ் வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சு தான் கெஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் பாக்கியா வீட்டுக்கு போகும்போதே நிதிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நிதிஷ் எந்த தப்பும் பண்ணலைன்னு ப்ரூவ் பண்ணி நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இதில் நிதிஷோட பேர் பெருசாக அடிப்படலை, இது வரைக்கும் அடிப்பட்டது எல்லாமே அவமானம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை சம்மந்தி. ஆனால் இனி அந்த மாதிரி அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான் அப்படின்னு. அப்போ தப்பு பண்ணான்னு ஒத்துக்கிறீங்க அப்படி தானே அப்படின்றாங்க. சம்மந்தி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. போதும் நிறுத்துங்க, சம்மந்தின்னு என்னை கூப்பிட்றதுக்கு கூட உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. என் பொண்ணுக்கும் உங்கள் பையனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் என்ன சம்மந்தின்னு கூப்பிடணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சந்திரிகா கேட்குறாங்க. போதும் நிறுத்துங்கன்னு சொன்னேன், எதுவுமே நீங்கள் பேசாதீங்க. என் பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடிட்டீங்கல்ல, என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்கல்ல. கேவலம் உங்கள் பிஸ்னஸ் ஆசைக்காக என் ரெஸ்டாரண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே என் பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடிட்டீங்க. நிதிஷை பற்றியோ உங்கள் குடும்பத்தை பற்றியோ ஏதாவது தெரிஞ்சிருந்தா இனியாவை நான் உங்களுக்கு க உங்கள் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நடந்துருச்சுல, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராது, நிதிஷை நான் பார்த்துக்கிறேன், இனியாவை நீங்கள் தைரியமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடைச்சி நிறுத்தியா, திரும்பவும் நான் இனியாவை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் விடுற அளவுக்கு நான் ஒன்றும் வக்கத்து போகலை. என் பொண்ணை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். இத்தனை நாள் அவளுக்கு எப்படி நான் பார்த்துக்கிட்டேனோ எல்லாத்தையும் அதே மாதிரி இப்போவும் பார்த்துக்க முடியும். உன் வீட்டில் தான் அவள் வந்து வாழணுங்கிற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சம்மந்தியமாக பேசுகிறீங்க, இதில் என்னோட கௌரவ பிரச்சனை இருக்குது அப்படின்னு. ஓ, இதுக்கு மேலேயும் உங்கள் வீட்டுக்கு கௌ கௌரவ பிரச்சனை இருக்கு, கௌரவம் வேற இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சுதாகரை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க, லிமிட் தாண்டி பேசுகிறீங்க. பெரிய இடத்துக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம், கிளப்பு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம், அதை நீங்கள் ஏன் பெருசு பண்ணுறீங்க? அதான் நிதிஷ் வெளியே வந்துட்டான்ல, உங்கள் பொண்ணை நீங்கள் வேறு எங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் இவ்வளோ சந்தோஷமாகவும் சொகுசாகவும் வாழ முடியாது அப்படின்னு. சந்தோஷங்கிறது மனசை பொறுத்துது. மனசுக்கு நிம்மதி இல்லாத இடத்துல என் பொண்ணு வந்து வாழ்ந்து அவள் கஷ்டப்படுறதை விட உங்கள் பையன் பிடிச்சி தள்ளி விட்டுருக்கான், அந்த விஷயத்த கூட நீங்கள் சொல்லாமல் விட்டுருக்கீங்க. எல்லாத்துக்கும் மேலே என் பொண்ணு ஏதாவது தற்கொலை பண்ணியிருந்தா கூட நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க. ஏதோ வேற ஏதோ விஷயம் அப்படின்னா அவளுக்கு ஏதோ அஃபேர் இருந்துச்சு, அதனால கோவத்தில் ஏதோ பண்ணிக்கிட்டான்னு கூட சொல்லியிருந்திருப்பீங்க. அவ்வளோ மோசமானவங்க தானே நீங்கள். உங்கள் எல்லாரோட சுயரூபத்தையும் இனியா புட்டு புட்டு வச்சுட்டா. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே போலீஸ் வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுதாகர் பயங்கரமாக சிரிக்கிறாரு. எந்த தைரியத்தில் இங்கே போலீஸ் வருவாருன்னு நீ சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் யார் யாருக்கு எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்து தான் நிதிஷை நான் வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லையா இப்படி பேசுறதுக்கு, கண்டிப்பாக உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடவே அதாவது கோபியும் நம்ம பாக்கியாவும் வந்த கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஈஸ்வரியும் அங்கே வந்துடுறாங்க இனியாவை கூட்டிட்டு. செழியன் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. செழியன் கிட்ட நம்ம பாக்கியா வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக டைரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாக்கியாவோ இல்லை இந்த குடும்பத்தை சம்மந்தப்பட்டவங்களோ சுதாகர் மேலே போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக அவங்க எடுக்க மாட்டாங்க. பணத்துக்காகவும் பயத்துக்காகவும் யோசிச்சு இந்த விஷயத்த அதாவது இந்த கேஸை அப்படியே பூசி மழுப்ப தான் பார்ப்பாங்க அப்படின்ட்டு. அதனால கவுன்சிலர் கிட்ட போய் செழியனை பேச வச்சிருக்காங்க. இது ஏற்கனவே பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அந்த கவுன்சிலர் கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தை பற்றி சொல்லி, அந்த மோசமான குடும்பத்திலேயா பொண்ணு கொடுத்தீங்க, என் பையனோட வாழ்க்கையவே நாசம் பண்ண பார்த்தான் அவங்க பையன், நான் எப்படியோ சுதாரிச்சுட்டேன், என் பையன் எங்கள் பேச்சை கேட்டதுனால இப்போ வெளியே வந்துட்டான், என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு காரணமே அந்த சுதாகரோட பையன்தான், அப்படிப்பட்ட குடும்பத்தில் நீங்கள் பொண்ணு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சார் இப்போது ஏற்கனவே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுடுங்க, இப்போ நீங்கள் அதாவது உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு மட்டும்தான் என்னால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், அம்மா தான் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தம்பி வாங்க போகலாம் அப்படின்னு அந்த கவுன்சிலரே போயிட்டு செழியனோட அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ஆளும் கட்சி அப்படிங்கிறதுனால அவங்களால மறுக்க முடியல, சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் எடுத்துடுறாங்க. போலீஸ் வந்து சுதாகரோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே சுதாகர் திமிரு பேச்சு, இதெல்லாம் ந நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி பாக்கியா கிட்ட வாய்ஸ் அவடல் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இருந்துட்டு இனியா, நீங்கள் எவ்வளோ மோசமாக பேசுவீங்க நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ரொம்ப நல்லவர் மாதிரியே என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க எல்லா இடத்துலையும், நிதிஷ் இப்படி பண்ணுறாரு இப்படி பேசுகிறாரு அப்படின்னா அதுக்காக நீங்கள் எப்போவுமே உங்கள் ரூம்லேயே அவரை போய் தூங்க வச்சுக்கிறீங்க, என்ன ஏதுன்னு கேட்டால் என்கிட்ட சரியான ரீசனும் சொல்லலை, அதை பற்றி நான் கேட்கும் போதெல்லாம் எவ்வளோலாம் என்னை சீட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க கிட்டலாம் நியாயம் கேட்டால் கிடைக்குமா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களால் எங்களை எதுவுமே பண்ண முடியாது, எங்கள் நீங்கள் எந் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் எங்களை கோத்து விட்டாலும் அதுலேருந்து நாங்கள் ஈஸியாக நழுவி வெளியே வந்துடுவோம், அதனால உங்கள் பொண்ணை இங்கே வாழ வைக்கிறது தான் உங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. இப்போவும் நான் சொல்கிறேன் நம்புங்க, கண்டிப்பாக நிதிஷ் மாறிடுவான், நான் வந்து நிதிஷையும் இனியாவையும் சந்தோஷமாக வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் ஈஸ்வரிக்கு எங்கேருந்து வந்ததோ கோவம் பயங்கரமாக போயிட்டு அவங்க சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நாலு அறை கொடுக்குறாங்க. அம்மா அம்மான்னு சொல்லி என்கிட்ட என்னடா நாடகம் போடுறானே அப்படின்னு நான் யோசித்தேன். ஆனால் நாடகம்னு நினைக்கல, உண்மையாகவே என்கிட்ட பாசமாக தான் நீ நடந்துக்கிறேன்னு நினச்சேன். இவ்வளோ கேவலமான புத்தியோட நீ இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா செருப்பை கழட்டி அடிச்சிருப்பான் அப்போவே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ ரொம்ப நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே ஓவரா உனக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ்காரங்க வருவாங்க, கையில் விலங்க மாட்டி த ரோட்டில் தர தரன்னு இழுத்துட்டு போக போகிறாங்க அப்படின்னு. உங்களால் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? நிதிஷ் மேலே கம்ப்ளைண்ட் கொடு கொடுக்கறதுக்கு கூட ஒரு லாஜிக் வேணும்ல, அதுக்கு கூட உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா அவனை நான் அந்த கேஸில் ஒன்றுமே இல்லாமல் வெளியே கொண்டு வந்துட்டேன், என் மேலே உங்களால் என்ன கேஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்ம பாக்கியா சொல்கிறாங்க, வரதட்சணை கொடுமைன்னு ஒரு கேஸ் கொடுக்கலாம்ல அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, நான் எப்போ வரதட்சணை கேட்டேன் அப்படின்னு. ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கினீங்களே அதுக்கு பேர் என்ன அப்படின்னு நம்ம இனியா கேட்குறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, நீங்கள் நல்லா தொக்கா மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் இதுலேருந்து வெளியே வரவே முடியாது. என்னெல்லாம் உங்கள் மேலே கேஸ் போட முடியுமோ அது எல்லாத்தையும் சொல்லி உங்களை உள்ளே தள்ளாமல் விடவே மாட்டேன். நீங்கள் என் பொண்ணுக்கு பண்ணியிருக்கிறது தோ துரோகம். உங்கள் பையனாச்சும் அவனோட உண்மையை மட மறைச்சிருக்கான் அவ்வளவுதான். ஆனால் அவன் இவ்வளோ பெரிய ஃப்ராடு, இவ்வளோ மோசமான ஒரு பழக்கம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மறைச்சி எங்ககிட்ட உங்கள் பையனை விட ஒரு ஆப்ஷனே என் பொண்ணுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கவே கிடைக்காதுங்கிற மாதிரியெல்லாம் பொய்யை சொல்லி நம்ப வச்சு அந்த ரெஸ்டாரண்ட் மேலே இருக்கிற ஆசைக்காக மட்டுமே என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ண உங்களை கண்டிப்பாக நான் எப்போவுமே மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு கோபியுமே சொல்லிட்டு இருக்காங்க. என் பொண்ணை தவிர வேறு எதுவுமே இல்லை, என்ன கூட விடுங்க, ஆனால் பாக்கியா அவங்க பிள்ளைங்களுக்காகவே வாழ்ந்தா. நான் அவளுக்காக அவளுக்கு நிறைய துரோகம் பண்ணியிருக்கேன், அவளுக்காக நான் எதுவுமே பெருசாக பண்ணதே இல்லை. இப்போவாச்சும் அவளை பற்றி கொஞ்சம் நஞ்சம் யோசிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தப்போ அவளை பற்றி நான் எந்த இடத்துலையுமே யோசிச்சு பார்த்தது கூட இல்லை. ஆனால் அப்போ கூட அவள் அவங்க பசங்களுக்காக, அந்த மூணு பசங்களுக்காக என் கூட வாழ்ந்தா. அப்படிப்பட்டவ அந்த பசங்களுக்காக என்ன வேணாலும் அவள் பண்ணுவா. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருந்து இனியாவை நீ இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கிற, அவளோட கோவத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆளாளுக்கு பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதான் நான் சொல்லிட்டேனே உங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப நக்கலாக பேசிட்டு இருக்கவும் மிஸ்டர் சுதாகர் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அந்த போலீஸ்கார் வராரு. வரும்போது இது என்ன புதுசாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உனக்கு பணம் வந்து சேரலையா, என்ன இவ்வளோ தைரியம் தான் நீங்கள் என்கிட்ட என்ன அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் சாரி, எங்களை மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு எதிராக எல்லாமே ஆதாரம் க்ரியேட் பண்ணியாச்சு, அதே நேரத்தில் உங்களுக்கு உங்களை கைது பண்ணுறதுக்கான ஆர்டரோடு நான் வந்திருக்கேன், இங்கே பாருங்கள் வாரண்ட் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, என்னோட வக்கீல் வருவார், அவர்கிட்ட நீங்கள் பேசிக்கோங்க, என்னோட மான மரியாதை என்ன ஆகுறது அப்படின்னு. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு மான மரியாதை இருக்குன்னு நினைக்கிறீங்களே, அதை நினச்சாதான் எனக்கு சிரிப்பாக வருது அப்படின்னு நம்ம பாக்கியா வந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா வந்து நான் உங்களை என்னை அப்பாவா நினச்சிக்கோ அப்படின்னு சொன்னீங்க, நிஜமாவே உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தா இப்படி ஒரு நிலைமைக்கு அந்த பொண்ணை ஆளாக்கி இருப்பீங்களா? உங்கள் வீட்டில் இருந்து ஒரு பொண்ணை இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துக்கோ ஒரு பையனுக்கோ கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்களா அங்கிள் அப்படின்னு இனியா கேட்டு அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு பாக்யாவும் அழுகுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது இனியாவோட வாழ்க்கையை நினச்சி. குழந்தைத்தனமான ஒரு ஒரு கேரக்டர் அப்படி இருந்தா அவ எதுவுமே தெரியாம, ஆனால் இவ்வளோ மெச்சூரிட்டியாக நடந்துக்கிறதுக்கு இந்த கல்யாணமும் ஒரு காரணம், அதையும் தாண்டி அவள் வாழ்க்கையில் படக்கூடாத கஷ்டங்களை இப்போவே அனுபவிச்சுட்டா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு டைம் ஆச்சு, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க அந்த சுதாகரை. ஆனால் அவர் இருந்துட்டு முடியாது, என் லாயர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு, சார் வாங்க சார் ப்ளீஸ், நீங்களாக வந்தால் உங்களுக்கு நல்லது அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. முடியாதுன்னு சொல்கிறேன்ல, திரும்பவும் எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க, என் லாயர் வருவார் அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு. லாயர் வந்தால் கோர்ட்லேயோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து பேசுவாங்க. நீங்கள் என் கூட வர்றது தான் உங்களுக்கு நல்லது, இல்லாட்டினா நான் கண்டிப்பாக விலங்கு மாட்டி கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லவும் சுதாகர் பயந்துட்டு கூட கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சந்திரிகா வந்து என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க கோவமாக கத்துறாங்க. என்ன என்ன நடக்கும், என்னென்ன நடந்தால் நீ என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஆல்ரெடி கைட் பண்ணியிருக்கேன்ல, அதுபடி பண்ணு, நீ ஒன்றும் பயப்பட தேவையில்லை, இதெல்லாம் சாதாரண விஷயம், நான் சீக்கிரமாக வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. அப்போ சந்திரிகா இவங்க எல்லாரையும் ஒரு முறை முறைச்சிட்டு நிதிஷ் கிட்ட மேலே மாடி மேலே போகிறாங்க. நிதிஷை வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு வந்த உடனேவும் ரூமில் போய் தூங்க வச்சுட்டாங்க. அவர் போதையே இன்னும் தெரியாத அளவுக்கு இருக்காரு அப்படிங்கிறதுனால. இப்போது இதுக்கு மேலே இவங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது அப்போ இனியா இருந்துட்டு, மா அவனை எதுவும் பண்ண வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்னு, நிதிஷ் எதுவும் பண்ண வேண்டாமா, அவன் தானே இந்த விஷய இந்த விஷயத்துல முக்கியமான ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்றாங்க. அதான் அவங்க அப்பா மாட்டிட்டாருல்ல, கண்டிப்பா அவனும் மாட்டுவான், இந்த கேஸ்ல அவ்வளோ சீக்கிரம்லாம் வெளியே வர முடியாது நம்ம நினைக்கிற மாதிரி, அவங்க நினைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. மா என்னோட முக்கியமான திங்ஸ்லாம் நான் எடுத்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு, வந்து எடுத்துக்கலாம் எங்கே போயிடும் அப்படின்னு. இல்லைம்மா என்னோட முக்கியமான திங்ஸ் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனியா மேலே போறாங்க. அப்போ நம்ம சந்திரிகா இருந்துட்டு இனியாவோட ட்ரெஸ்ஸு அவங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கிற எல்லா இடத்துலையுமே போதைப் பொருளை மறைச்சி வைக்கிறாங்க. முக்கியமாக இனியாவோட திங்ஸ் இருக்கிற இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சிட்டு இருக்கிறத இனியா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உள்ளே போய் சம அதை பற்றி கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே எதுக்கு வந்திருக்க அப்படின்னு, என்னோட திங்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் இன்னொரு நாள் நீ எடுத்துக்கோ அப்படின்றாங்க. இல்லை என்னோட முக்கியமான திங்ஸ்லாம் இருக்குது நான் எடுக்கணும் அப்படின்னு. அது என்ன முக்கியமான திங்ஸு கொஞ்சம் அப்படின்னு, எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போ, இரு நானே எடுத்து பேக் பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை என்னோட திங்ஸ் எதுன்னு எனக்கு தான் தெரியும், நானே எடுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. என்ன இந்த கபோர்டில் இருக்கிறது தானே, தோ இந்த டேபிளில் இருக்கிறது கபோர்டில் இருக்கிறது நானே எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு எடுத்து எடுத்து ஒரு சூட் கேஸில் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இனியா வந்து அதை கவனிக்கிறதில்ல, அதில் இருக்கிற அந்த ட்ரக்ஸை வந்து அவங்க கவனிக்கிறதில்ல. நிறைய போதைப் பொருளெல்லாம் இருக்குது அதில், சின்ன சின்ன பேக்கெட்டில் இருக்குது. அதை வந்து இனியா கவனிக்கிறதில்ல. அவங்க திங்ஸ்லாம் பேக் பண்ணதுக்கப்புறமா அவங்க டேடிக்கு, அதாவது கோபிக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. அவர் மேலே போனதுக்கப்புறம் அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே கிளம்புறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த வீட்டுக்கு நம்ம வரமாட்டோம் தானே டேடி அப்படின்றாங்க. பயப்படாத இனியா, இனி உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இனியாவை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரத்திலேயே அவங்க வீட்டுக்கு போலீஸ் வராங்க. எதுக்குன்னு பார்த்தா நம்ம சந்திரிகாவோட பிளான் இதுதான். எப்படி நிதிஷ் வந்து இந்த கேஸில் மாட்டினாரோ அதே மாதிரி இனியாவையும் இந்த கேஸில் மாட்ட வைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட எண்ணம். என்னன்னா நிதிஷ்க்கு போதைப் பொருள் கொடுத்ததே வந்து இனியா தான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரிகா போலீஸ்க்கு கால் பண்ணி ஏதோ ஒரு வேற ஒரு ஆள் பேசுகிற மாதிரி பேசி, இனியா வீட்டில் இந்த மாதிரி போதைப் பொருள் இருக்குது, எங்கள் பையனுக்கு அவள் தான் சப்ளை பண்ணியிருக்கா, எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் போச்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிச்சு, அவளோட கபோர்டில் ரெண்டு மூணு பேக்கெட் இருந்தது, எனக்கு கிடைச்சது எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதை வந்து அந்த கபோர்ட்லேருந்து எடுத்த மாதிரி வீடியோவும் வச்சுருக்காங்க. அவங்களோட திங்ஸ் எல்லாம் எங்கே அப்படின்னு போலீஸ்காரங்க வந்துட்டு அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கேட்குறாங்க. அவங்க இப்போ தான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்க பொண்ணை. நிதிஷ் மாட்டிக்கிட்டதுமே எங்கே நம்ம மாட்டிக்குவோமோன்னு பயந்து இனியாவை கூட்டிகிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அவங்க இருக்கும்போதே சொல்லியிருக்க வேண்டியது தானே, எனக்கே இப்போ தான் தெரியும், கண்டிப்பாக இனியா தான் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அது எப்படி நாங்கள் நம்புறது அப்படின்ட்டு. வேணா அவங்க வீட்டை சோதனை போட்டு பாருங்கள், இங்கேருந்து அவள் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கால, அதில் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள், அப்போ நீங்கள் நம்புவீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் முன்னாடியே அந்த வீட்டுக்கு இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு டீமோட அங்கே போகிறாங்க. என்ன சார் இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது நாங்கள் கேஸ் கொடுத்துருந்தோம், அது சம்மந்தமாக பேசுறதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்லாம் விசாரிக்கிறாங்க. ஆனால் என் பொண்ணை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும்லாம் கூப்பிடாதீங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பொண்ணை நாங்கள் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்ட்டு, நிதிஷ்க்கு போதைப் பொருளை சப்ளை பண்ணதே இனியா தான் அப்படின்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்றாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவங்க சும்மா அபாண்டமாக பழி சொல்கிறாங்க அப்படின்றாங்க. இல்லை கண்டிப்பாக இது உண்மைதான், எனக்கு வந்து ஆதாரம் கிடைச்சிருக்கு, நான் உங்கள் வீட்டை கொஞ்சம் சோதனை போடலாமா அப்படின்னு. எங்கள் வீட்டவா, எதுக்கு அப்படின்னு இனியா கேட்குறாங்க. சாரி, நீங்கள் அங்கேருந்து உங்களோட திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கல்ல, உங்கள் திங்ஸை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சூட் கேஸ்லாம் ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க, அந்த லக்கேஜ் பேக் எல்லாத்தையுமே. அதில் வந்து நிறையவே ஒரு இருபது முப்பது பேக்கெட் வந்து ட்ரக்ஸ் இருக்குது. அதை எடுத்து வெளியே வச்சுட்டு இதெல்லாம் என்னது, வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது இருந்தே வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை எடுத்ததுக்கப்புறமா ஒரு சின்ன கவரில் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு, இதெல்லாம் உங்களோட திங்ஸில் தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது. ப்ளஸ் நீங்கள் ட்ரெஸ்லாம் வச்சுருந்த உங்களோட திங்ஸ்லாம் வச்சுருந்த அந்த இடத்துல அங்கேயுமே கிடச்சிருக்குது எங்களுக்கு. உங்கள் மாமியார், அதாவது நிதிஷோட அம்மா தான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போதைப் பொருளை எடுத்துகிட்டு போய் அந்த வீட்டில் அவங்க பழக்கமே இல்லாதவங்களுக்கு சப்ளை பண்ணிவிட்டு இப்போது அவங்க மேலே பழியை போட்டு நீங்கள் எஸ்கேப் ஆக பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாக்கியா வந்து பேசுகிறாங்க, என்ன நீங்கள் எதேதோ பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ இனியா சப்ளை பண்ணான்னு சொல்கிறீங்க சரி, ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் படிக்கும் போதே நிதிஷ் வந்து இந்த மாதிரி போதைப் பொருள் எடுத்திருக்காருன்னு சொல்லி கூட இருந்தவங்களோட லைஃப் எல்லாம் ஸ்பாயில் ஆயிருக்குன்னு சொல்லி ஜெயிலுக்கு ஆறு மாதம் போயிட்டு வந்தாரே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, மா அது முடிஞ்சு போன கதை, அதுக்கப்புறம் நிதிஷ் ஒழுங்காக தானே இருந்தார், ஒழுங்காக இருந்தாருன்னு சொல்லி தானே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, திடீர்னு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா எப்படி, இப்போ தானே உங்களுக்கு அது தெரிஞ்சதா சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் சொல்கிற ரீசன் எதுவுமே எங்களால் ஏற்றுக்க முடியாதுமா, நீங்கள் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, எங்ககிட்ட ஆதாரமும் கிடைச்சிருச்சு, நாங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், இதுக்கு மேலே எதுவாக இருந்தாலும் நீங்கள் மேற்படி எங்கே பேசணுமோ அங்கே வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி இனியாவை கூப்பிடுறாங்க. அதை லாக் பண்ணுறதுக்கு. இல்லை நான் வரமாட்டேன்னு சொல்லி பாக்கியாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. நான் எதுவும் பண்ணலம்மா பாருமா அப்படின்லாம் சொல்லிட்டு, இனியா நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெண் போலீஸ் வந்திருக்காங்க கூட, அவங்கள வச்சு இனியாவை கையில் விலங்கு போட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஈஸ்வரி வேற அப்படியே மயங்கி கீழே விழுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரிக்கு தண்ணியை தெளித்து அப்படி எழுப்பி உட்கார வச்சு தண்ணியை குடிக்க வைக்கிறாங்க. இப்போ கோபி வந்து அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு நிற்கிறார். என்ன பேசுறது என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு. சந்தோஷமா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட போய் பாக்கியா சண்டை போடுறாங்க. ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாரு. டாடி அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்ற மாதிரியே இருக்கு. ஆனால் பக்கத்தில் இனியா இல்லை அவங்களுக்கு. அதையே நினச்சி ஒரு மாதிரி மென்டலாக டிப்ரெஸ் ஆகுறாரு கோபி. இப்போ நீங்கள் எப்படி இனியாவை வெளியே கொண்டு வர போறீங்க, அவங்களே ஏதோ பழி வாங்குறதா நினச்சி இப்போ நம்ம தலையில நம்ம மண்ணள்ளி போட்டுக்கிட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி அந்த பேக்கெட்லாம் இதுக்குள்ளே எப்படி வந்துச்சு, எப்படி வந்திருக்கும் அப்படின்லாம் சொல்லி இவங்க கேட்டுட்டு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது கண்டிப்பாக அந்த சந்திரிகா தான் வச்சுருப்பாங்க. அவங்க ஏதோ பேசிக்கிட்டாங்கல்ல, சிக்னல் பண்ணாங்கல்ல, நான் இங்கேருந்து என்னை அரெஸ்ட் பண்ணி போனால் நீ என்ன பண்ணணும்னு அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் ஏற்கனவேன்னு சொல்லி, ஒருவேளை அவங்களோட பிளானாக இருக்குமா இது, அவங்க தான் இது எல்லாத்தையும் வச்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க வச்சுருந்தாங்கன்னா கூட எப்படி நம்ம நிரூபிக்கிறது, ஒருவேளை நிதிஷ் வச்சுருந்துருக்கலாம் இனியாவுக்கு தெரியாமல் மறைச்சி வைக்கிறதுக்காகன்னு. இனியாவுக்கு தெரியாமல் மறைச்சி வைக்கிறதா இருந்தால் அவளோட ட்ரெஸ்ஸுக்குள்ளேயே வைப்பா அவன், கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அவளோட திங்ஸ் இல்லாத இடத்துல தானே நிதிஷ் வச்சுருந்துருக்கணும். இனியாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதில் வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இனியாவை வேணும்னே மாட்டி விடுறதுக்காக பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. சரி நம்ம எப்படி ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு நம்ம செழியன் கேட்குறாங்க. என்கிட்ட இதுக்கு ஒரு வழி இருக்குது, நான் என்னை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு செழியன் கிட்ட கேட்குறாங்க பாக்கியா. சரி ஓகே அப்படின்னு செழியனும் பாக்கியாவும் திரும்பவும் சுதாகரோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இனியாவை எப்படி இந்த விஷயத்துலேருந்து வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.